ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சித்த சுத்திக்கு சில சின்ன விஷயங்கள். 1வது பகுதி Page no 362லேருந்து 364 வரலும் எடுத்துட்டுருக்கேன். அதாவது நம்மளுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய சித்தம் சுத்தியாகும். அந்த சித்த சுத்திக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண வேண்டியதில் என்னெல்லாம் நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். இது பரோபகாரம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பெரியவா அதெல்லாம் பேசிட்டு வரா. அதாவது கடவுளுடைய அனுகிரகம் இருந்துடுத்துன்னா மனசை அலப்பாயிர மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அதனால் நம்ம சித்த சுத்தி அடையலாம். நம்ம சொன்ன மாதிரி பரோபகாரம், ஜீவகாருண்யமுள்ள ஒரு நல்ல வேலைகள்லாம் செய்து இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி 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 ஜீவகாருண்யம் உள்ள ஒரு வேலைகள்லாம் நம்ம செய்ய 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 என்ன ஆறுது, நம்ம மனசு பக்குவப்படுறது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக சித்த சுத்தி உண்டாகிறது. அந்த மாதிரி ஆறத்துக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை என்ன பண்ணிட்டு இருந்தான்னா, நம்மளுடைய புராண காலத்தில் நம்மளுடைய ஆன்சஸ்டர்ஸ் எல்லாம், நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தா, தலைமுறை தலைமுறையாக இதை ஒரு தங்களால் முயன்ற உதவிகள் அப்படின்னு பண்ணிட்டு வந்திருந்தா. ஏழை பணக்காரன் அந்த மாதிரிலாம் பாகுபாடே இல்லாமல், ஏன்னா ஒரே வீட்டில் 10 பேர் இருப்பாள். ஸோ இப்போ 10 பேர் நம்ம பார்த்தோம், பிரத்தியார் குழந்தைய ஊட்டி வளர்த்தா தன் குழந்தை தானே வளரும்ன்ற மாதிரி அந்த குழந்தைகள் டிஸ்டர்ப் பண்ணுறதேன்னு கவலைப்பட மாட்டா. ஸோ எல்லாம் ஒன்றா வளரும். தெருவில் இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகள் ஒரே வீட்டில் இருக்கும். இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமாவே அவள் இது பண்ணிக்க மாட்டா, கேர் பண்ணிக்க மாட்டா. அப்படி அதனால் என்ன ஆகுது, சோஷியல் சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமை, ஒரு நல்ல பண்புகள் நிறைந்த மனிதர்கள்லாம் உருவாக ஒரு சான்சஸ் நிறையா இருந்தது. அப்போது பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, அவளுடைய நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த மாதிரி ஒரு லைஃப்பை லீட் பண்ணின்றதுனால ஒரு திருப்தியோடையும் சந்தோஷத்தோடையும் லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்தா. ஸோ பெரிய ஆத்தியாத்மிக விஷயங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சொசைட்டியில் ஒரு குடும்பத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற முறையை ஆன்சஸ்டர்ஸ் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்கா. அதை நாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ மெயினாக அந்த உறவுகள் கிட்டக்க இப்போ சித்தி, சித்தப்பா, மாமா, அத்தை, பாட்டி அப்படிங்கிற அந்த உறவுகளோட அவ ஏழையாக இருக்கலாம், பணக்காராளாக இருக்கலாம். அந்த ஏழையாக இருந்தால் அந்த உறவுகளை கை தூக்கி விடுறது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா முன்காலத்தில். இப்போ யார் அவளுடைய ஃபேமிலியை கேர் பண்ணிக்கிறதுக்கே அவளுக்கு நேரம் போக மாட்டேங்கிறதுன்னு நினச்சிக்கிறா. இது ஒரு நினப்பு தான். நம்ம இது ஒரு நாமளா நம்மளுக்குள்ளேயே ஒரு வேலியை சுற்றி போட்டுருக்கோம். அதுதான் மதுரை ராமகிருஷ்ணன் வந்து, நான் நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், அவர் நிறைய கதைகள் நன்னா நன்னா சொல்கிறார், ஒரு நிமிட கதைகள்னு சொல்லிட்டுன்னு. அதில் பார்த்தோம்னா ஒரு தடவை என்ன ஆகுதான், ஒரு ரொம்ப பணக்காரர் ஒருத்தர் ஒரு வில்லேஜில் நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ எதிர்பாராத விதமாக பயங்கரமான மழை வருது. அப்போ என்ன பண்ணுறாராம் அவர் பணக்காரர், தன்னுடைய காஸ்ட்லியான செப்பல் நனையிறதே அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாராம், ஒரு வீட்டு கதவை தட்டி, கிராமம் தானே, அந்த கதவை தட்டி, நான் இந்த வாசலில் வந்து உங்கள் வீட்டு வாசலில் மழை நனையாத இடத்துல இந்த காஸ்ட்லியான, அவர் நனையிறார், அதை பற்றி அவர் கவலைப்படலை, அவர் காஸ்ட்லி செப்பல் நனையிறதான், அந்த செப்பலை நான் இங்கே கொஞ்சம் வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு அந்த சொல்கிறார். அவருக்கு அந்த தட்டின வீட்டுக்காரனுக்கு தெரியும் இவர் பெரிய பணக்காரன்னு. ஐயோ உங்களை மாதிரி பணக்காரர்களோட இங்கே எங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி வச்சுட்டு போகிறதுலாம் ஒரு பெரிய பாக்கியமாக்கும், அப்படியாக்கும் இப்படியாக்கும் அவன் பெரிய இது சொல்லி அந்த செப்பலுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்து அதை வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க அப்படின்றான். அவர் நனைஞ்சுண்டு போகிறார், செப்பலுக்கு அவ்வளோ ஒரு இது பாதுகாப்பு கொடுத்து அவர் போயிட்டார். சரி, கொஞ்ச நாளில் என்ன ஆகுது, அந்த பணக்காரர் ஏதோ ஒரு உடம்பு வந்து இறந்து போயிடுறார். இறந்து போனால் அவருடைய இறுதி ஊர்வலம் வந்துட்டுருக்கு. எந்த வீட்டு வாசல்ல சப்பல்ல விட்டாரோ அந்த பணக்காரர், அந்த வீட்டை கிராஸ் பண்ணும் போச்சே அதே மாதிரி மழை பெய்யறது. அப்போ மழை பெய்யற போச்சே அந்த தூக்கின்னு வந்தவா அந்த கூட வந்த உறவினர்கள் எல்லாம் சொல்கிறாளாம், இந்த வீட்டு கதவை தட்டி, அப்பா இந்த மாதிரி ஹெவி ரெயின் வந்துட்டுருக்கு, இப்போ பாடி எடுத்துன்னு போக முடியாது, கொஞ்ச நேரத்துக்கு உங்கள் வீட்டு வாசலில் இதை அந்த பாடியை வைக்கிறோம் அப்படின்னா, எந்த செருப்புக்கு மரியாதை கொடுத்து அந்த வீட்டுக்காரன் வந்து வைங்கோ வைங்கோன்னு சொன்னாரோ அதே ஆள் இப்போ செத்து போயிட்டார். இப்போ யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசலில் வைக்கிறேன்னு நீங்கள் அதெல்லாம் இங்கே அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பி சொல்கிறார். அப்போது என்ன ஆறுது, அந்த செருப்புக்கு கொடுத்த மரியாதை, பணக்காரன் போட்டுருக்கிற செப்பல் அப்படிங்கிறதுனால அந்த செப்பலுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அந்த பணக்காரனும் பண்ணினார். ஆனால் அந்த மனிதநேயம் வந்து அவர் இறந்து போனதுக்கு அப்புறமா இல்லை. இப்படிப்பட்ட நம்ம சூழ்நிலையில இருக்கோம் நம்ம, இதை தான் நம்ம மாற்றணும். அதுதான் பெரியவா சொல்கிறா. இந்த மாதிரி ஒரு சின்ன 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 உதவிகள்லாம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா, இது ஒரு சின்ன விஷயம். நீ பெரிய புராணங்கள் படித்து இதிகாசங்களை படித்து அந்த சத் சங்கத்தில் பெரிய சத் சங்கத்தில் நாள் முழுக்க நீ அவனோட பொழுத கழிக்கிறேன், அது அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறது போச்சு நம்மளுக்கு சித்த சுத்தி ஆறுதுன்னு சொல்கிறா. இன்னும் இதை பற்றி நிறையா பேசுகிறா. நாளைக்கு ஒரு தடவை நம்ம பார்க்கலாம்.